வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட செயலாளர் டி அப்ரஹாம் தலைமையில் விவசாய பயிர்களை நாசம் செய்யும் காட்டுப்பன்றிகளை சுட்டுக்கொல்ல அனுமதி வேண்டி கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இதில் மாவட்டம் விவசாயிகள் நிரம்பிய மாவட்டமாகும். விவசாயிகள் சோளம், கம்பு, உளுந்து, நெல், பருத்தி என விவசாயம் செய்யும் வேளையில் காட்டுப்பன்றிகள் மேற்படி பயிர்களை நாசம் செய்வதால் விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு ஏற்படுகிறது. இதுகுறித்து பலமுறை புகார் மனு கொடுத்தும் இன்று வரை சரியாக தீர்வு தெரியவில்லை. இப்போதும் சோள பயிர்களை நாசம் செய்து கொண்டிருக்கிறது. இதனால் விவசாயிகள் பயிர்களை நாசம் செய்யும் காட்டுப்பன்றிகளை சுட்டுக்கொல்ல அனுமதி வேண்டி மாவட்ட அலுவலகத்தில் மனு கொடுத்துள்ளனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.